Hi, welcome to Tasty Cooking channel. இன்றைக்கி இட்லி பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பெரிய கட்டி பெருங்காயம், அதை ட்ரை ஃப்ரை பண்ணிவிட்டு அதுலேயே திரும்ப ஒரு கப் உளுந்து ஐம்பது கிராம், அதையும் ட்ரை ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா அடுத்தது கடலைப்பருப்பு, அதுவும் ஒரு கப்பு ஐம்பது கிராம் எடுத்துக்கணும். அதுவும் நல்லா வடச்சட்டியில் போட்டு ட்ரை ஃப்ரை தான் பண்ணணும். நெக்ஸ்ட்டு கருப்பு எள், அதுவும் ஒரு கப்பு ஐம்பது கிராம் எடுத்து அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா வறுத்துட்டு அதையும் தனியாக எடுத்து வச்சுருங்க. அப்புறம் ஒரு கப் அரிசி, அதுவும் அதே ஐம்பது கிராம் தான் எடுக்கணும். அரிசியும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துட்டு ஒரு பத்து டு பதினஞ்சு காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அடுத்தது ரெண்டு கொத்து கருவேப்பிலை, கருவேப்பிலையும் நல்லா ட்ரை ஃப்ரை பண்ணி தான் எடுத்து வச்சுக்கணும். அடுத்து கல்லுப்பு, கல்லுப்பையும் ட்ரை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இதில் பூண்டு சேர்க்கலை, வேணும்னா நீங்கள் பூண்டு வந்து நல்லா ட்ரை ஃப்ரை பண்ணி எடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். இட்லி பொடி அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.